Bhagavadgita அத்தியாயம் 2, ஸ்லோகம் 8. நஹி பிரபஷ்யாமி மமாபனுத்யாத யத் சோகம் உச்சோஷணம் இந்திரியாணாம் அவாப்ய பூமாவ் அசபத்னம் ருத்தம் ராஜ்யம் சுராணாம் அபிசாதிபத்யம். புலன்களை வரட்டுகின்ற இந்த சோகத்தை போக்க எந்த வழியையும் என்னால் காண முடியவில்லை. மேல் உலகில் அதிபதியாக இருக்கும் தேவர்களைப் போல எவ்வித எதிரியும் இல்லாத வளமான ராஜ்யத்தை இப்பூவுலகில் அடைய பெற்றாலும் இந்த சோக நிலையினை என்னால் அகற்ற முடியாது. அறநெறிகள் மற்றும் நீதி கோட்பாடுகளின் ஞானத்தை ஆதாரமாக கொண்டு பல தர்க்கங்களை அர்ஜுனன் முன்வைத்த போதிலும் ஆன்மீக குருவின் உதவியின்றி அவனுடைய உண்மையான பிரச்சனைக்கு தீர்வு காண முடியவில்லை என்று தெரிகிறது. அவனது இருப்பையே வரட்டிக் கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண சிற்றறிவு உபயோகமற்றது என்பதையும், பகவான் கிருஷ்ணரை போன்ற ஆன்மீக குருவின் உதவி இல்லாமல் அத்தகு குழப்பங்களுக்கு தீர்வு காண்பது இயலாது என்பதையும் அர்ஜுனனால் புரிந்து கொள்ள முடிந்தது. கல்வி அறிவு, ஞானம், பெரும் பதவி இவையெல்லாம் வாழ்வின் சிக்கலை தீர்க்க சற்றும் உபயோகம் அற்றவையே. கிருஷ்ணரை போன்ற ஆன்மீக குரு மட்டுமே இதில் உதவ முடியும். கிபா விப்ர கிபா நயாசு சூத்ர கேனே நய ஏயி கிருஷ்ணத்தவ வேத்தா சேயி குரு ஹய. ஒருவன் வேத ஞானத்தை கற்றறிந்த பண்டிதராகவும் தாழ்ந்த குலத்தில் பிறந்தவனாகவோ துறவியாகவோ இருந்தால் அது பொருட்டல்ல. கிருஷ்ணரை பற்றிய தத்துவத்தில் வல்லுநராக இருந்தாலே அவரே பக்குவமும் தகுதியும் பெற்ற ஆன்மீக குரு ஆவார். எனவே கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானத்தில் வல்லுநராக ஆகாமல் எவரும் அங்கீகாரம் பெற்ற ஆன்மீக குருவாக இருக்க முடியாது. பொருளாதார முன்னேற்றத்தாலும் செல்வத்தை சேர்த்து வைப்பதாலும் பௌதீக உலகின் சிக்கல்களான பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றை முறியடிக்க முடியாது. உலகின் பல பாகங்களில் செல்வம் நிறைந்த பொருளாதார முன்னேற்றம் அடைந்த வாழ்க்கை வசதிகள் எல்லாம் பொருந்திய நாடுகள் பல உள்ளன. பௌதீக வாழ்வின் பிரச்சனைகள் அங்கும் காணப்படுகின்றன. மக்கள் பல்வேறு வழிகளில் அமைதியை தேடுகின்றனர். ஆனால் கிருஷ்ண உணர்வில் உள்ள கிருஷ்ணரால் அங்கீகரிக்கப்பட்ட நேரடி பிரதிநிதியின் மூலமாக கிருஷ்ணரையோ பகவத்கீதை அல்லது ஸ்ரீமத் பாகவதத்தையோ அணுகினால் மட்டுமே உண்மையான இன்பத்தை இவர்களால் அடைய முடியும். குடும்பம், சமூகம், நாடு மற்றும் உலகம் சார்ந்த கவலைகளை பொருளாதார முன்னேற்றத்தாலும் வாழ்க்கை வசதிகளாலும் தீர்த்துவிட முடியாது. அவ்வாறு தீர்த்துவிட முடியும் என்றால் பூவுலகின் எதிரியற்ற ராஜ்யமோ, சொர்க்கலோகங்களில் உள்ள தேவர்களைப் போன்ற அதிகாரத்தன்மையோ, என் கவலைகளை தீர்க்காது என்று அர்ஜுனன் கூறியிருக்க மாட்டான். அவன் கிருஷ்ண உணர்வில் தஞ்சம் புகுந்துள்ளான். இதுவே அமைதிக்கும் ஒற்றுமைக்கும் சரியான வழி ஆகும். பொருளாதார முன்னேற்றமும் உலகை ஆளும் தன்மையும் ஜட இயற்கையின் சீற்றத்தினால் எக்கணமும் அழிவடையலாம். இப்போது மனிதன் நிலவில் இடம் தேடுவதைப் போல உயர்கிரகத்துக்கு உயர்ச்சி பெறுவதும் கூட ஒரே அடியில் அழிவடையலாம். பகவத்கீதை இதனை உறுதி செய்கின்றது. க்ஷீணே புண்ணிய மர்த்திய லோகம் விக்ஷத்தி. புண்ணிய செயல்களின் பலன் தீர்ந்தவுடன் இன்பத்தின் உச்சியிலிருந்து கீழ்த்தரமான வாழ்விற்கு விழுகின்றனர். இதுபோன்ற வீழ்ச்சிகள் மேன்மேலும் கவலைக்கே இடம் அளிக்கின்றன. எனவே கவலைகளை நாம் நன்முறையில் களைய விரும்பினால் அர்ஜுனனைப் போல் நாமும் கிருஷ்ணரிடம் சரணடைய வேண்டும். அர்ஜுனன் தனது பிரச்சனைக்கு நிச்சயமான தீர்வினை அடைவதற்காக கிருஷ்ணரை அணுகினான். இதுவே கிருஷ்ண உணர்வின் வழியாகும்.